திமுக அமைப்பாளர் சிவா வாய் மூடி வாய் பொத்தி மௌனம் காக்குறாரு. ஏன் காக்குறாரு? ரெண்டு மாசமா வந்து அப்ப நீங்க சண்டை போட்டதெல்லாம் நடிப்பா நாடகமா? யாரை ஏமாத்துறீங்க? உண்மையான உழைப்பாளர்களுக்கு சீட்டு மறுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டால் எதிர்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க அதே கோபால் கூட வந்து வரவேற்போம். நாங்க தேர்தலில் சீட்டு கொடுப்பதற்கு கூட தயாரா இருப்போம்.
கோபால அழைப்புன்னு கொடுத்தாங்களா?
கோபால் போன்ற நண்பர்கள் உணர வேண்டும். கோபால் போன்ற நண்பர்கள் உணர வேண்டும். நேரு போன்ற என்னுடைய அன்பு சகோதரருடைய ஆதரவை, இரண்டாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எப்படிப்பட்ட கட்சி என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் முதல்ல உணர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் திமுக அமைப்பாளருடைய தவறான பேச்சை கேட்டு நேருவை ஜென்ம விரோதம் எடுத்துன்னு வராங்க. நேருவுடன் தோல்வி அடைந்த கோபால் எங்கெங்க அவர் ஒரு இடம் கட்டினாரு, அதை கட்டினாரு, இதை கட்டினாரு, இந்த இடத்த பிடிச்சாங்க, அந்த இடத்த பிடிச்சாங்க, பெட்ரோல் பங்க வாங்கினாங்க, அதை வாங்கினாங்க, இதை வாங்கினாங்க, இதெல்லாம் அவர் அசம்பிளில பேசினார் நேரு. சரி, ஓகே, பரவாயில்ல, அப்ப இதெல்லாம் உண்மை என்பதை திமுக அமைப்பாளர் ஏற்றுக்கொள்றாரா? அதே போல வந்து காங்கிரஸ் வந்து உத்தரவாதம் கொடுத்துக்குது நேருக்கு வந்து நாங்க சீட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு. அப்போ கோபாலுடைய நிலை என்ன என்பதை, நண்பர் கோபாலுடைய நிலை என்ன என்பதை கோபால் தான் வந்து உணர்த்த வேண்டும். ஆனாலும் கோபால் வந்து நல்ல மனுஷன், பாவம். அவர் வந்து ஏதோ வந்து இந்த இந்த பைனான்ஸ்லாம் விட்டு கொஞ்சம் வந்து பணம் எல்லாம் வச்சுக்கிறாரு. போன தேர்தல் கூட நேருகிட்ட வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இது பண்ணாரு. ஆனாலும் திமுகவால உண்மையான உழைப்பாளர்களுக்கு சீட்டு மறுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டால் எதிர்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க அதே கோபால் கூட வந்து வரவேற்போம். நாங்க தேர்தலில் சீட்டு கொடுப்பதற்கு கூட தயாரா இருப்போம்.
கோபால அழைப்புன்னு கொடுத்தாங்களா? அழைப்பு கொடுத்தாங்களா?
கோபால் போன்ற நண்பர்கள் உணர வேண்டும். கோபால் போன்ற நண்பர்கள் உணர வேண்டும். நேரு போன்ற என்னுடைய அன்பு சகோதரருடைய ஆதரவை திமுக அமைப்பாளர் சிவா வாய் மூடி வாய் பொத்தி மௌனம் காக்குறாரு. ஏன் காக்குறாரு? ரெண்டு மாசமா வந்து அப்ப நீங்க சண்டை போட்டதெல்லாம் நடிப்பா நாடகமா? யாரை ஏமாத்துறீங்க? இப்ப அதே போன்ற ஒரு நிலைய புது புதுச்சேரி மாநிலத்தில் என்னுடைய அன்பு சகோதரர் தம்பி நேரு அவர் வந்து இந்த மூன்று ஆண்டு காலமாக பிஜேபியை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு புதுச்சேரி மாநில உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பதாகவும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நண்பர்களை ஒருங்கிணைத்து மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பார்.
அது நான் கூட வந்து சகோதரர் நேருடைய பல்வேறு பிரச்சனைகளை ஆதரிச்சிருக்கிறேன். அவர் வந்து இந்த மக்கள் விரோத சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக உறுதியாக எதிர்க்கக்கூடிய நண்பர். கடந்த சட்டமன்ற கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி கண்டவர். இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மதிப்புமிக்க வைத்திலிங்கம் அவர்களும் மதிப்புமிக்க திரு நாராயணசாமி அவர்களும் கலந்து கொண்ட உருளையன்பேட்டையில் கலந்து கொண்ட ஒரு விழாவில் நேரு அவர்கள் ஒரு அழைப்பாளராக அந்த கட்சியினுடைய சார்பில் அழைக்கப்பட்டார். நேருடைய பெருமையை பற்றிலாம் பேசினாங்க. பேசும்போது எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு எந்த கட்சியும் வந்து சீட்டு கொடுக்கலன்னா நாங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பில் சீட்டு கொடுப்போன்ற ஒரு உத்தரவாதத்தையும் அங்கே கொடுத்தாங்க. அப்போ உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் அவர்கள் வெகுண்டு இருந்தார். வெகுண்டு இருந்து இந்த காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி கட்சிகளை மதிக்கவே தெரியல, மண்ணாங்கட்டி கட்சி இந்த கட்சி, இந்த ரெண்டு தலைவரும் வந்து தலைவராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க, இங்க வந்து அரசியலும் பண்றது கிடையாது, எங்களுடைய குறைந்தபட்ச சீட்டுக்கோசம் வந்து அறிவாலயத்துல வந்து இந்த வாசப்படி பிடிச்சி நிக்கிறது தான் இவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அம அமைச்சர் வச்சுலாம் கூட பேசினாங்க. நான் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உடனே வந்து அவர் நேரு வந்து நிறைய பதிலாம் சொன்னார். இப்போ திடீர்னு திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை நேரு ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன?